அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க வந்து ஒரு பங்குச்சந்தையில் ஒருவருக்கு வந்து ராகு எங்கே இருந்தால் லாபம், ஸோ அதை எப்படி சரியாக பார்க்குறது, நிறையா வந்து பார்த்திங்கன்னா புரிதல் இல்லாமல் நிறைய விஷயத்த லாஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அது வந்து ஒரு உதாரண ஜாதகம், நம்மளுடைய கிளைண்ட் ஒருவர் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ராகு எப்படி வந்து வேலை செஞ்சுருக்குங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு விழிப்புணர்வாகவே இந்த வீடியோ கண்டிப்பாக இருக்கும். ஸோ இவருடைய வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 58 வயது நடந்துகிட்ருக்கு. ஸோ இவருடைய ஜாதகம், இவருடைய நட்சத்திரம், ராசி அமைப்பு எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இப்போ இவர் கரண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கிற திசை வந்து பார்த்திங்கன்னா ராகு திசை நடந்துகிட்ருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், 2012லேருந்து 30 வரைக்கும் ராகு திசை. ஸோ ராகு திசையில் சுக்கிர புத்தி 2026 வரைக்கும் சுக்கிர புத்தி 8வது மாதம் வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போ இதில் மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகர் பங்குச்சந்தையில் ஜெயிப்பாரா இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோடனே சொல்கிறோம், இந்த ராகு திசை உங்களுக்கு சரியில்லை. இப்போ இந்த இடத்துல தான் ரொம்ப முக்கியமாக இந்த ஒரு ஒரு இந்த பாகை முறையில் இருக்கட்டும், அந்த ஒரு கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம உள்ளே போடுறக்கூடிய கான்செப்ட் ரொம்ப இருக்கும். இப்போது வந்து என்னென்னா, இவர் ஆல்ரெடி ஒரு ஜாதகம் பார்த்துருக்காரு, ராகு சூரியனுடைய சேர்க்கை ராஜயோகம் ரொம்ப அருமையாக இருக்குது, தாராளமாக நீங்கள் ஈடுபடலாம்னு சொல்லியிருக்காங்க. பட்டு இப்போ நம்ம அது வந்து என்னென்னா ராகு சூரியனோட இருக்கிறது எல்லாமே சரிதான், நம்ம அந்த இதுக்குள்ளே நம்ம எதுவுமே நம்ம வந்து போகல. பட் பாவம் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஸோ நம்ம எல்லாமே சொல்லியிருப்போம், இந்த பாவ டிகிரியோட இதில் தான் நம்ம வந்து வச்சு டிசைட் பண்ணணுங்கிறத நம்ம தெளிவாக நிறைய இடத்துல நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ அது வந்து என்னென்னா நம்மளுடைய மாணவர்களாக இருக்கட்டும், ஒரு கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்போ அப்படி பார்க்கையில இவருக்கு அஞ்சாம் பாவத்துக்குள்ளே தான் ராகு இருக்குது. ஸோ இது வந்து பாசிட்டிவ் தானே எல்லாரும் நினைப்பாங்க. பட் டிகிரி அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நெருங்கிய பாகையில் இருக்குது. ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 டிகிரியில் வந்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த கட்டத்தை தான் எடுத்துக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படி நீங்கள் ப்ளஸ்ன்னு போட்டிங்கன்னா 15.42 கிட்ட போயிடும். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இது ஆறாம் பாவத்துக்குடைய வேலையைத்தான் ராகுவும் சூரியனும் செய்யும். புதன் வேணால் அஞ்சாம் பாவத்துக்குள்ளே இருக்கலாம், பட் ராகு ஆறாம் பாவத்துக்குள்ளே தான் செய்யும். ஸோ இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா சனியோடைய சேர்க்கையும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இப்போ இவருக்கு வந்து சனியோடைய சேர்க்கை வந்து பாருங்கள், புதனுடையும் செவ்வாயுடையும் குருவுடையும் ராகு அதுக்கப்புறம் சூரியனுடையும் சேர்ந்துருக்கிறதுனால இவர் வந்து என்னென்னா கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கார். அதில் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தாப்புல. இந்த ராகு திசை எப்போ வந்துச்சோ, ஸோ ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து ட்ரேடிங் பண்ணி, இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணி லாஸ் பண்ணி, அதுக்கு மேலே வந்து கடனாகி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோன் இந்த மாதிரியான விஷயங்கள் ஆகிற அளவுக்கு இந்த ராகு திசை கொண்டு வந்து விட்டுருச்சு. ஸோ இப்போ மெயின் இப்போ வந்து என்னென்னா, இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா நல்லது செய்யலை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுக்கான ஒரு விஷயம் மெயின் வந்து இந்த டிகிரி அடிப்படையில் இருக்கக்கூடிய பாவம். ஸோ மேலோட்டமாக இவர் பார்த்துருக்காரு, ஜாதகம் பார்க்கும்பொழுது வேற ஒரு இடத்துல பார்த்துருக்காரு, ராகு சூரியன் சேர்க்கை கண்டிப்பாக பங்குச்சந்தையில் நல்லா லாபம் எடுப்பீங்கன்னு சொல்லிட்டாங்க. பட் அது ஆறுக்கூடிய வேலைகளை நல்லா செஞ்சிருச்சு, கடனை உருவாக்கி விட்டுட்டு போயிடுச்சு. ஸோ அப்போ என்ன, அப்போ அவருடைய சர்வீஸில் அவர் ஏர்ன் பண்ணது எல்லாத்தையும் தாண்டி இப்போ கடனில் இருக்கிற அளவுக்கு கொண்டு வந்து இந்த ராகு திசை விட்டுருச்சு. ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஸ்டாம்ப் ரூல், என்னுடைய ஏகப்பட்ட வீடியோஸு இன்டர்வியூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகு சம்மந்தப்படாமல் ஒருவர் பங்கு சந்தைக்குள்ளே வரவே முடியாதுன்னு அடித்து சொன்னோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை எடுத்தாலும் ராகு சம்மந்தப்பட்டிருக்கும், இவருக்கு சனியோடையும் ராகு சம்மந்தப்பட்டிருக்கு, ராகு திசையே நடக்குது. ஸோ அவர் ஆட்டோமேட்டிக்காக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டார். ஸோ அதுக்கப்புறம் தான் இவர் ப்ராஃபிட்டபுளாக மாறுவாரா இல்லை லாஸாக மாறுவாரான்னு பார்க்குறோம். இவருக்கு நஷ்டம் மட்டுமே கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொன்னோம். ஸோ ஃபர்தராக நம்ம எதுவும் அவரை ட்ரேட் பண்ண வேண்டாம்னு சொல்லி கைட் பண்ணி ஒரு சில பரிகாரங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சொல்லி பண்ணோம். ஏன்னா கிட்டத்தட்ட இவர் அடுத்து ரெக்கவர் ஆகிறதுங்கிறது உடனே நடக்காது. ஸோ இப்போ இவருக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு திசை அப்படின்னு வந்து பார்த்திங்கனாலும் குரு திசை. பட் காட்ஸ் கிரேஸ் இது வந்து என்னென்னா எட்டாம் பாவத்துக்குள்ள இல்லாமல் சந்திரன் குரு பரிவர்த்தனை, குரு இருக்கிற இடத்துக்கு சந்திரன் வந்துடுவாங்க, சந்திரன் இருக்கிற இடத்துக்கு குரு போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவருடைய வாழ்க்கையில் கொஞ்சம் ரெக்கவருக்கான பாசிபிள் எல்லாமே இருக்கும். ரெக்கவர்னா அவர் கடன் அடைக்கிறதுக்கான. ஸோ அப் டு 2030 வரைக்கும் சேம் அவருடைய இதுலேயே தான் போயிட்டுருக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். படிப்படியாக தான் கடன் அடைப்பாங்க. ஸோ ஒரு சில பரிகாரம் ஒரு சில வழிபாடுகள்லாம் சொல்லியிருக்கோம், அது கண்டிப்பாக செய்யும் பொழுது அதுக்கு அடுத்து போவாங்க. ஸோ இப்போது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, வெறுமனே ஓப்பனாக வந்து வெறும் ஜாதகத்தை வச்சோ ஏனோ தானோ நம்ம பார்க்காம ஒவ்வொன்றையும் டீட்டெயிலாக எது வந்து பார்த்திங்கன்னா எந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அது அதிபதி என்ன, அதோடைய பாவத்தொடர்பு என்ன, அதோட நிலை என்ன, ஸோ அது போக ஒவ்வொரு பிளானட்ஸோடைய டிகிரி வைஸில் ஸோ இது எடுத்திருக்கிறது ஒரு மெடிக்கல் மட்டும் இல்லாமல் ஒரு டோட்டலாக அவ்வளோ தூரம் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம் இந்த சாஃப்ட்வேரில். ஸோ யாருக்கா இந்த சாஃப்ட்வேர் வேணுன்னா தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ப்ரிடிக்ஷன் நாடி கற்றுக்கணும் அப்படின்னா அடுத்த மாதம் வகுப்பு விரைவில் தொடங்க இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க. கிளாஸ் டேட் ஒன்ஸ் ஃபைனல் பண்ணோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதோடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்போம். செப்டம்பர் செகண்ட் ஹாஃபில் கிளாஸ் எடுக்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைனில் தான், பிருகுநந்தி நாடியான வகுப்பு தான் இது. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து ஒரு ஜோதிட பலன், நம்மளோட வாழ்க்கையில் எப்படி இருக்கும், எந்த திசையில் எந்த மாதிரி நடக்குங்கிற மாதிரியான முழு வகுப்பு தான் இது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.